Welcome to our channel. TNPSC previous year ப்ராப்ளம்ஸ்லாம் one by ஒன்னாக வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த சம் பாருங்க. Find the highest common factor of 0 and 6. அதாவது ரெண்டு நம்பர் கொடுத்து அதோட HCF கேட்டிருக்காங்க, மீப்பெரு பொது காரணி கேட்டிருக்காங்க. இதுல என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா 0க்கும் 6க்கும் HCF வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 0 டிவைடட் பை 5 இப்படின்னு ஒரு நம்பர் இருந்துச்சு அப்படின்னா இதுக்கு வந்து ஆன்சர் 0 வரும். அதே சமயத்தில் ஏதாவது ஒரு நம்பரை 0வால டிவைட் பண்ண முடியாது அப்படின்னா அப்படி பண்ணவே முடியாது. இப்போ பாருங்க, 0 அண்ட் 6க்கு வந்து என்ன கேட்டிருக்காங்க, HCF வந்து கண்டுபிடிக்க சொல்லி கேட்டிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம ரெண்டுக்கும் காமனாட்டு உள்ள நம்பர் தான் HCF. அதை நம்ம எடுக்கவே முடியாது, ஏன்னா இங்கே 0 இருக்கு. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா அன்டிஃபைன்ட் வரும்.